என் அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்கள், ஒவ்வொரு நாளையும் விதைப்பதற்கான அறுவடைக்கான நாளாக கருத முடியாது. ஒவ்வொரு நாளையும் விதைப்பதற்கான நாளாக கருதுங்கள் என்கிறார் ஓசோ. அது மாதிரி உங்கள் பிள்ளை ஒவ்வொரு நாளையும் விதைப்பதற்கான நாளாக கருதுங்கள். நிறைய தேர்தல்களில் நாங்கள் வென்றிருக்கிறோம், தோற்றிருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தலில் தோற்கக்கூடாது. எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள். ஆசிரியர் பெருமக்களை நிற்கிறேன். கற்போம் கற்பிப்போம். அரசியலை விட ஆகச் சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை. அதை கற்பிக்கத்தான் பேராசிரியர் பெருமக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், வணங்குவதற்கு கோடி சாமிகள் உண்டு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு. இறந்தவர்கள் சொர்க்கத்தை தேடாதே, இருக்கிற வாழ்கிற பூமியை சொர்க்கமாக்க. தூய குடிநீர், தூய காற்று, நஞ்சில்லாத உணவு, பாதுகாப்பான சுற்றுச்சூழல், இதை உருவாக்க கோடி கோடியாக வங்கியிலே நீ பணம் போடலாம். வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது. கார் இல்லை என்று, செல்போன் இல்லை என்று, ஏசி இல்லை என்று, டிவி இல்லை என்று, தங்கம் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை. என் உடன் பிறந்தார்களே, நீரும் சோறும் இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. அந்த நிலைக்கு நம் நாடு போய்கொண்டிருக்கிறது என்பதை எச்சரித்து அறிவுறுத்த கடமைப்பட்டவன் என்கிற முறையிலே உங்கள் உடன் பிறந்தவன் இருக்கிறேன். நாமும் இல்லை என்றால் தமிழ் என்றோ, தமிழர் என்றோ, நிலம் என்றோ, வளம் என்றோ, நீர் என்றோ, காற்றென்றோ, மலை என்றோ, கடல் என்றோ பேசுவதற்கு ஒருவரும் இல்லை. கடைசி கையேறு நிலையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இதை பயன்படுத்தி என் அன்பிற்குரியவர்கள், அருமை உடன் பிறந்தவர்கள், எங்களை பெற்ற தாய்மார்கள், தந்தைகள், எளிய பிள்ளைகள், உங்கள் எங்களை பாருங்கள். ஏன் நான் தனித்து நிற்கிறேன்? ஏன் யாரோடும் சேரவில்லை? மாற்றம் மாற்றம் இல்லை. திருப்பி இவர்களோடே சேர்ந்தால் அது மாற்றம் அல்லாமல் ஏமாற்றமாக ஆகிவிடும் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு ஒரு தடத்தை நான் பதித்து விட்டு செல்ல விரும்புகிறேன். எனக்கு முன்பு நின்றவர்கள் எல்லாம் சில பகுதி கட்சி, தொகுதி கட்சியாக மாறிப்போனார்கள். அதனாலே நான் 40 தொகுதியிலும் போட்டியிடுகிறேன். இவனெல்லாம் ஒரு ஆளா என்று பேசுவார்கள், இவன் தான் ஒரு ஆள் என்று பயப்படுகிற அளவுக்கு நான் வளர்ந்து விட்டேன்.
கட்டுத்தொகை கட்டக்கூட காசில்லாத நிலையில் உங்கள் பிள்ளைகள் களத்தில் இருக்கிறார். தொலை தூரத்திலிருந்து எங்களை நேசிக்கிற என் சொந்தங்கள் எங்களது தங்களால் இயன்ற அளவிற்கு கொடுத்து உதவுகிறார்கள். தமிழ் தேசிய முதலாளிகள், பெரும் முதலாளிகள் தமிழர்கள் ஒருவர் கூட எங்களுக்கு கை கொடுத்து உதவவில்லை. ஏன் எனக்கு காசு கொடுத்தால் ரைடு வரும் என்று பயப்படுகிறார்கள். இந்த ரைடுக்கு பயந்தால் ஒரு நாள் பிரபாகரனின் மகனின் ரைடு எப்படி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். என்ன செய்தாலும் நான் வெல்வேன். போர்க்குணமற்ற உயிரினங்கள் பரிதாபகரமானது என்றான் மார்க்சியம். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. நீ போராட பயப்படுகிறாய், ஆனால் ஒவ்வொரு நாளும் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறது என்கிறார். நாங்கள் போராடுகிறோம். தமிழர் ஆட்சி போல ஆட்சி மலர வேண்டும் என்கிற ஏக்கமும் தவிப்பும் எல்லாருக்கும் வர ஆட்சி செய்து கல்வி, மருத்துவம், குடிநீர் தரம் தலைநகர பாதை பார்த்தீங்க. தடையற்ற மின்சாரம் கொடுக்க திட்டம் இருக்கா? கொடுப்போம். படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது நம்முடைய அடுத்த வேலை. சிம்பிளா செலக்ஷனுக்கு நான் வரும்போது அப்ப எப்படி நடத்துறதுன்னு கேட்டாங்க. என் முறைக்கு வா, நம்பருக்கு வா, நம்பர் அமெரிக்கா மாதிரி 101 201 வா. படிக்காதவர்கள் என்ன செய்வார்கள்? முதல்ல படிக்க வை, அப்புறம் தேர்தல் வை. ஒன்று ரெண்டு தெரியாத ஓட்ட போடுவான். எப்படி தேர்தல் 20 நாள் நடக்குங்க, எங்களுக்கு 44 நாளுங்க. எப்படி India digital India, NEL India. அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருப்பது, சிலர் சொல்லுவாங்க, சீமானோட 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் உன் கருத்து என்ன, அதுல என்ன வேறுபாடு உடன்பாடுன்னு பேசுவோம். உன் கருத்தை சொல்லுங்க. நீ ஒரு அடிமை நாயி, நான் ஒரு அடிமை நாயி, அதுல என்ன முன்னடிமை பின்னடிமை? சும்மா ஒரு கருத்து, ஒரு சொல்றது. இந்த இடத்துல பாராட்டலாம், மற்ற இடத்துல எந்த இடத்துல பாராட்ட மாட்டேன்.
துணிஞ்சு மக்களை நம்பி தேர்தல் நிக்க சொல்றார் ஐயா ஸ்டாலின் சொல்றார். 10 ஆண்டு கால நாட்டை ஆண்ட ஐயா பிரதமர் மோடி 10 ஆண்டு கால சாதனையை சொல்லி ஓடுக்க வேண்டியது எது கூட்டணி? எதுக்கு? நாங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு பதவியை நிற்கிறோம். ஆனால் நிக்கிறோம் பாருங்க. என்னை பெற்றவர்கள், என் பாசத்திற்குரிய சொந்தங்கள் தங்கள் பிள்ளைகள் கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை. இந்த துணிவு பாரு, இந்தியாவில் ஒரு கட்சி சொல்லு, சின்ன என்னன்னே தெரியாம சீட்டு கொடுத்து தேர்தல் வேட்பாளர் அறிவிச்ச ஒரு கட்சியை சொல்றாங்க. இந்தியா உலகத்தை சொல்றாங்க. ஏதோ ஒரு சின்னங்க, என்ன சின்ன காலையில ஓட்டுனா இப்ப சொல்லி சொன்னேன், உலகம் கொண்டு சேர்க்கிற ஆற்றல் பெற்ற தகவல் தொழில்நுட்ப படை எங்களை முன்னணி பண்ணிக்கிறது. கூலிக்கு வேலை செய்யறவனுக்கும் கொள்கைக்கு வேலை செய்யறவனுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஒண்ணும் எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறாரு சீமா. கண்டுபிடிக்கிறான் அவங்க ஒண்ணுமே இல்லை, பயப்பட மாட்டாங்க. ஐயா சொன்னாங்க, உயிரும் மயிரும் உயிர்கால் ஒன்று எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான், ஒரு பயமும் இல்லை. எங்க ஆளுகளை நாட்டுக்கு அனுப்பும் போது தோழர்களை வைத்து சொன்ன வார்த்தை, தமிழ் பேரினத்திற்கு தலைமையேற்கிற தகுதி யாருக்கு வரும் என்றால், எவர் உயிருக்கு பயப்படாமல் மரணத்துக்கு அஞ்சாமல் துணிந்து நிற்கிறாரோ அவருக்கு தான் அந்த தகுதி வரும். இது ஒரு சந்திப்பு சொல்லி விட்டார். அதுக்கப்புறம் நான் போக ஊருக்கு என்ன சொல்றாரு, சாக துணிஞ்சிட்டு எல்லாம் உங்களுக்கு சாதாரணமா போயிடும். சாக துணிஞ்சா அதனால எல்லாம் எனக்கு சாதாரணம். சின்னமே இல்லை. என்ன தெரியல, என்ன தெரியல. கன்னியாகுமரியில 27 ஆரம்பிக்கிற ஆட்டம் 19 24 நீ எப்படி சமாளிக்க? நான் எழுதுகிற எந்த கேள்வி விடை 10 சீட்டு காங்கிரஸ் கொடுத்தவன் யாரு? எனக்கு காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. காளியம்மாவை பார்த்து பிரபாகரன் சீமானை பார்த்து பயப்படுத்தி, காளியம்மாவை பார்த்து பயந்து காளியம்மா மாதிரியே ஒரு காளியம்மா அது மாதிரி முகத்துல ஒரு வேலை. எங்களுக்கெல்லாம் குரூப் இருக்கும் ஐயா, எல்லாம் குரூப் அப்படின்னா நான் வருவேன்.
சின்னத்துல மட்டும் சீமான் விவசாயி இல்லை, அவன் என்ன முழுமைக்கும் விவசாயி தான், அவன் வாழ்க்கையே விவசாயி தான். எப்படி வருவேன், எப்போ வருவேன் யாருக்கு தெரியாது. ஆனா வருவேன், எப்படி வருவேன் பாரு. அதனால நம் பிள்ளைகள் உடன்பிறந்தார்கள் நம்பிக்கையோடு களத்தில் இருங்க. என்ன பிரச்சனை பிணக்கில்லாத இணக்கமாக களத்தில் நில்லுங்க. நம்ம வேட்பாளர்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்கல, அவருக்கு கொடுக்கல, உங்களுக்கு தான் உங்களுக்கு சீட்டு, உங்களுக்காக, உங்க இனத்துக்காக, நீங்க பிறந்த பெருமைக்கு எனக்காக. தமிழ்நாட்டிலே ஆக சிறந்த தகுதி வாய்ந்த வேட்பாளர்களை நிறுத்திட்டு ஒரு கட்சி நாம் தான். மற்ற கட்சியெல்லாம் பாருங்க, அதே முகம், அதே நாள், அதே ஆட்கள். 5 ஆண்டு பாராளுமன்றத்தில் போய் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. மறுபடியும் போய் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. உங்களின் உரிமைக்காக குரல் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த. மேற்கு வங்கத்திலிருந்து பெருமைமிக்க ஒரு மகள், சுபாஷ் சந்திர போஸின் வாரிசாக இருந்தவள், வங்கத்து சிங்க பெண் மஹுவா மைத்ரா போல 20 தங்கைகளை நான் இருக்கிறேன். கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்றான் சுபாஷ் சந்திர போஸ். நாங்கள் நிறைய ரத்தம் சிந்திவிட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தான் என் உயிர் தலைவன். அவனுடைய பிள்ளைகளாக 20 வேட்பாளர்களை, ஆண் வேட்பாளர்களை நிறுத்தி, ஆணுக்கு பெண் சமம் என்பதல்ல நம்ம வேட்பாளர், ஆணும் பெண்ணும் சமம் என்பதுதான் நம் கோட்பாடு. பெண்களுக்கு சரிவாக இடம் கொடுப்பது பெருமை அல்ல, நம் பிறவி கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். 33 விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றி பயனில்லை. அவர்கள் நிறுத்துவதில் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள் என்பதுதான். 21 இடத்தை நிறுத்தி திமுக ஒரு இடத்தில் உள்ள கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. கடந்த முறை நான் 5 இடங்களை கொடுத்தேன், ஒருவர் கூட எனக்கு வாக்கு செலுத்தவில்லை. ஏன்? நான் பிஜேபி பிபி. இந்த நிலத்திலே இந்த இனத்திலே சிலர் சொல்லுவாங்க, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு. நான் எந்த காதுலையும் வாங்க மாட்டேன். மத்திய அரசு போடுற சட்டத்தை மாநில அரசு ஏற்கணும். எதுக்கு? மாநில அரசு போடுற சட்டத்தை மத்திய அரசு மதிக்க தேவையில்லை. நீ போடுற சட்டத்தை நான் மதிக்க தேவையில்லை.
எல்லாத்தையும் தனியார் முறை, தாராளமயம், உலகமயம். உன் நாடு ஒரு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு சந்தையை, சந்தையில் வர்த்தகம் நடக்கும், வாழ்க்கை நடக்கும். இது சந்தை. நீ ஒரு பண்டம். நீ மருத்துவமனைக்கு போ, இளைஞனா இருக்கியா? ரெண்டு கண்ணு நல்லா தெரியுது, இதே ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, சிறுநீரகம் நல்லா இருக்கு, எடுத்து வித்தா ஒரு 2 கோடி போகும். அப்படின்னு என்ன பண்றது? படுக்க வச்சு பிரெயின் மூளை செத்துருச்சு. மூளை செத்து ஏன்னா மூளை சாகணும் ஒரு செய்தி நீ பார்த்துட்டு இருக்க. நீனும் ஒரு பண்டம். உன் பெற்ற தாயின் இதயத்தை விளவிசியா? ஈர கொலையை, நுரையீரல், சிறுநீரக, கண்ண விளவிசி விப்பியா? நீ நல்ல மகனா, ஆனா விற்கிற உன் பூமி தாயின் இதயத்தை விற்கிற, ஈரக்கொலையை விற்கிற, நுரையீரல சிறுநீரக மார்பை விற்கிற, மார்பில் பால் குடிக்கலாம், அதை அறுத்த ரத்தம் குடிக்கலாமா? செய்கிறாய், செய்கிறாய். தண்ணீரை பெருக்கி வச்சுட்டு போகிறான், தேக்கி வைக்கிறான், மரங்களை நட்டு வளர்த்துட்டு போகிறான், மலையை மணலை எப்படி உருவாக்குவார்? இது கேள்வி யார்கிட்ட பதில் இருக்கு? போ, சாலையில் போ, ஓரங்களில் பார், உன் தாயின் மார்பு அறுத்து கற்குவியலாக மணலாக நொறுக்கி கிடப்பதை பார். உனக்கு கண்ணீர் வந்தால் என்னை நினைத்து பார். உனக்கு முன்பு உங்க அண்ணன் எவ்வளவு காயத்தோடு நிற்கிறேன் என்று பார். நீ என்ன செய்து விட்டு போகிறாய்? உன் பிள்ளைகளுக்கு என்ன வைத்து விட்டு போகிறாய்? பணமா, மாளிகையா, காரா, நகையா, உடைகளா? குடிக்க நீர் விட்டு போவாயா? சுவாசிக்க காற்றை விட்டு செல்வாயா? என்ன எதை வைத்து செல்வாய்? நம் பாட்டன் ஆறிலே குடித்தான், அருவியிலே குடித்தான், கிணறிலே குடித்தான், ஏரி குளங்களிலே குடித்தான். நீ போத்தலிலே குடித்துக் கொண்டிருக்கிறாய். நாளை மகன் மாவீரன் எதில் குடிப்பான்? யார் குறவளையாவது கடித்த ரத்தம் தான் குடிக்க. அந்த நிலையில் விட்டுவிட்டு செல்ல போகிறாயா உன் தலைமுறையை? இந்த பூமி உனக்கானதா? உலக உயிர்களின் உயிர் உடமை இல்லையா? நீயே வாழ்ந்து தீர்த்து விட்டு செல்ல போகிறாயா? 25 ஆண்டுகள் கழித்து இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு இடமாக இருக்காது, இல்லை என்றால் வாழ்வதற்கு இடம் இருக்காது என்கிறார் நம்முடைய அப்பா நம்ம அப்பா.
போய் படி சூரியல் அறிவியல் அரசியல் என்று ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய புத்தகம் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் படித்துக் இன்னும் 12 ஆண்டுகள் தான் பூமியில் வாழலாம் என்று உலகில் 120 நாடுகளின் ஆய்வறிஞர்கள் ஐநாவிலே சமர்ப்பித்த அறிக்கை. அங்கே சூடாக கொந்தளித்து கொதித்தவர்கள் தங்கள் நாட்டுக்கு போனவன் குளிர்ந்த அமைதியானவர்கள். ஐநாவும் கண்டுக்கல, ஒருத்தனும் கண்டுக்கல. எழுதினவனும் படித்தவனும் நான் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும். 12 ஆண்டுகள் அந்த பூமிக்கு வாழ்ந்தான். நீ சந்திர மண்டலத்துல போய் காற்று இருக்கா, தண்ணீர் கண்டம் யாரும் உதவக்கூடியது? இந்திய இல்லை இஸ்லாமிய இல்லை கிறிஸ்தவ. இங்க இருக்கிற பூமியில இருக்கிற காற்றை குடிக்கிற நீரை சரியா வையா சாமின்னா அதுக்கு நாதி கிடையாது. சந்திரமண்டலம் உன்னை ரஷ்யா அமெரிக்காலாம் இந்தியனை குடியேற்ற வந்து வேடிக்கை வச்சுருப்பான். அப்படிதானே? கேட்டா ஏழாம் காசு. இங்க சந்திராயனுக்கு ராக்கெட் மேல சந்திர மண்டலத்துக்கு போகுது. எங்கால கக்கூசு சாக்கடை அல்லதுக்கு பூமியில் இங்க சாக்கடை ட்ரெயினுக்குள்ள கீழே போயிட்டு அமெரிக்கா சாக்கடை எங்கிருந்து வந்தது?